வாழ்க வளமுடன். Iyarkaiyin neeyathi பார்க்கும் அன்பு உள்ளங்களுக்கு எனது நன்றி. நான் வந்து சில வருஷத்துக்கு முன்னே எங்கள் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போது ஒரு அம்மா பார்த்தேன், வயசானவங்க. என்ன என்னம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னா, நான் நல்லா இருக்கேன்னாங்க. சரி, உங்கள்கிட்ட ரெண்டு நிமிஷம் பேசலாமான்னேன். சரின்னாங்க. இல்லை, உங்கள் வாழ்க்கையை பற்றி பேசுகிறீங்களா அப்படின்னு. சொல்கிறேம்மா அப்படின்னாங்க. சரி சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போ அவங்க சொல்கிற அவங்க அனுபவத்தை நான் உங்களுக்கு ஒரு கதையாக சொல்கிறேன். என்னென்னா, அவங்களுக்கு வந்து மூணு பிள்ளைகள், ஒரு பொண்ணு. ஒரு கிராமம். கிராமத்தில் அவங்க அவங்க வீட்டுக்காரர் வந்து சொசைட்டி, அதில் பட்டுத்தறி சொசைட்டி சொல்லுவாங்கள்ல, அதில் வேலை செஞ்சார். அவர் இறந்துட்டோடனே பசங்க களை எடுக்கணும்ல, எடுக்கும்போது ரெண்டு பசங்க தண்ணி தண்ணி வச்சுருந்தாங்க. ஒருத்தன் மட்டும் சென்னைக்கு போயிட்டு வேலையில் ஜாயின் இது கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தான். அப்புறம் அந்த கம்பெனியில் வந்து வேக்கன்சி இருக்குதுன்னு சரி ரெண்டாவது பையனை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பையனை அங்கே போய் அதே கம்பெனியில் சேர்ந்து ரெண்டு பேரும் நல்லா வருமானம் வருமானம் வந்தோடனே அம்மாக்கிட்ட தானே எதுவாக இருந்தாலும் அம்மா சொல்கிற மாதிரி தான் கேட்பாங்க. என்னம்மா பண்ணலாம், எவ்வளோ காசு இருக்குது அப்படின்னாங்க. சரிப்பா வீடு பெருசாக கட்டிடுங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் அடுத்தது பார்க்கலாம் அப்படின்னாங்க. அது மாதிரி சொல்லும்போது அவங்க என்ன பண்ணாங்க, வீடு கட்டிட்டாங்க. அப்புறம் என்னம்மா பண்ணுது, இல்லைப்பா தங்கச்சிக்கு ஒரு கல்யாணம் பண்ணல, முதல்ல அவங்களுக்கு க கல்யாணத்தை பண்ணுங்க, கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச வரையும் ஒரு கிராண்டாக நம்ம கிராமத்தில் கொஞ்சம் கிராண்டாக செய்யுங்களேன் அப்படின்னு கிரா அப்படின்னு சொன்னோடனே சரிம்மான்னாங்க. தங்கச்சிக்கும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்களுக்குன்னு ஒரு ஏஜ் வந்துடுதுல்ல கல்யாணம் பண்ணணுன்னு, அதனால் பெரிய ஆளுங்க க பெரிய பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க மருமகங்க இருக்கிற ரெண்டு பிள்ளைங்களும் திரும்பியும் வருமானம் அதிகம் வச்சுக்கிறது என்னம்மா பண்ணலாம் அப்படின்னாங்க. ஒன்று ஒன்று நீங்கள் வந்து எங்கே வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க கட்டிக்கோங்க, இங்கே கட்ட வேண்டியது கட்டிங்க, நீங்கள் அவங்கவுங்க எங்கே கட்டணுமோ கட்டுங்க, ஆனால் ஒருத்தர் எப்படி கட்டுறீங்களோ அதேமாதிரி இன்னொருத்தருக்கு மூணு பேரும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கும் சரின்னு சொல்லிட்டு கட்டி இது பண்ணாங்க. அது நல்ல உழைப்பால் மூணாவது பையனும் அதான் முதல் பையனும் கூட சேர்ந்து அவனும் சேர்ந்து வேலை செஞ்சதால் வருமானம் அதிகமாக வந்து இப்போ பசங்களுக்கும் இவங்களுக்கும் எல்லாம் பேர பசங்க வந்துடுச்சுல்ல, அவங்கவுங்க வீடு கட்டாங்க. இப்போ பேர பசங்களுக்கெல்லாம் பெருசாகிட்டாங்க. இப்போ கல்யாணம் பண்ணல, அதனால் என்னம்மா பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. இப்போது ஒன்றும் இல்லைப்பா, இப்போ கல்யாணமாக நீ எப்படி உன் பொண்ணுக்கு பண்ணுறியோ அதேமாதிரி தம்பி பொண்ணுக்கும் பண்ணணும், தங்கச்சி பொண்ணுக்கும் பையனுக்கும் எப் ஒரே ஈக்குவலாக செய்யுங்க அப்படின்னாங்க. அதையும் கேட்டுன்னு சரிம்மா செய்கிறேன்னாங்க. அது மாதிரி என்ன பண்ணாங்க, தங்கச்சிக்கு கல்யாணம் முதல்ல பண்ணிட்டாங்களா, செகண்டு தங்கச்சி இவங்க பொண்ணுக்கே கல்யாணம்.
எவ்வளோ என்ன செய்யலாம் மூணு பேர் கலந்து பேசுகிறாங்க. தங்கச்சியும் கூட வச்சு தான் பேசுகிறாங்க. இது மாதிரி ஒரு நூறு பவுன் போட்டுடலாம் அப்படின்னு. சரி அவளுக்கு போட்டால் என் பொண்ணுக்கும் போடணுமேனா, சரி எல்லாத்துக்குமே இருக்குது, அம்மா தான் சொல்லிட்டாங்களா, அவங்க ஆசை வந்து நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு. நல்லா உழைச்சாங்க, நல்ல பணம் பிஸ்னஸில் நல்லா வருமானம் வச்சு வீடும் கட்டிட்டாங்க. இப்போ பேர பசங்களை கல்யாணத்தை பற்றி பேசணும்ல, அதை பேசும்போது நூறு பவுன் போட்டு கல்யாணம் பண்ணலான்ட்டு கிராண்டாக பண்ணாங்க. அதேமாதிரி எல்லா அண்ணன் தம்பி பசங்களுக்கு தங்கச்சி பசங்க எல்லாத்துக்கும் ஒரே ஈக்குவலாக அதை செஞ்சிட்டாங்க. அடுத்தது என்ன வரும், இந்த அம்மா எல்லாத்தையும் பார்த்துட்டாங்களா, மூணாவது அதனோட வயசாகுது. சரி நம்ம வந்து இனி இது பண்ண வேண்டிய கிளம்புற நேரம் வந்துடுச்சு, நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வரையும் என்கிட்ட சொல்லிச்சு. அப்புறம் நான் நினச்சேன், கடைசியில் ஒரு வாரம் சொல்லிச்சு, நான் வந்து சாப்பிடும்போதே இந்த உலகத்தை விட்டு போகணுன்னுச்சு. ஏம்மா அப்படி சொல்கிறீங்கன்னு. இல்லைம்மா அதுதான் ஒரு இது அப்படின்னா. அது எப்படி நடக்கும்னா, நடக்கும் பாருன்னுச்சு. எப்படின்னு சொன்னேன், உனக்கு தெரியாது, என்னை மாதிரி நீ இருந்து பாரு அப்போ தெரியும் அப்படின்னு. உன்னை மாதிரினா எப்படி இருக்கணும்னு கேட்டேன். நீங்கள் காலைல விளக்கேற்றிட்டு நான் நல்லா இருக்கணும், எங்கள் வாரிசுங்க நல்லா இருக்கணும், என்ன நான் சாப்பிடும்போதே உலகத்தை விட்டு போகணும், அது மட்டும் சொல்லு. எல்லாமே இது ரெண்டும் நடந்தது இல்லை, நான் ஆரோக்கியமாக இருக்கிறல இந்த வயசுலையும், பசங்களும் ஒற்றுமையாக இருக்குதுங்கள்ல, அடுத்தது ஏன் நடக்காதுன்னு கேட்டது. சரி சரி அப்படின்னு நினச்சிட்டு முடிச்சுட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் என்ன பண்ணேன், கொஞ்ச நாள் ஆச்சு. அந்த உறவினரை கேட்டேன், என்னங்க இந்த பாட்டி எப்படி இருக்குதுன்னு. பாட்டி இறந்துருச்சுன்னாங்க. இப்போ தான் ரீசெண்டாக இறந்தது அப்படின்னாங்க. எப்படி இறந்ததுன்னு கேட்டேன். இது மாதிரி சாப்பிடும்போது அவங்க பொண்ணுங்கள்லாம் லீவில் வந்திருந்தாங்க, பேர பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்கும்போது சாப்பாடு இவங்க வந்து சாதம் அது வச்சுக்கும், சாம்பார் ரசம் மட்டும் மருமக கொடுத்து அனுப்பிச்சிடுவா. பக்கத்துலேயே தானே, இது தனியாக பழைய வீட்டிலே அப்படியே இருக்குது, புது வீட்டில் அவங்க இருக்காங்க. எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது சொல்கிறாங்க, பாத்திரம் இது சாம்பார் போட்டுடா, சாப்பிட்ட உடனே எடுத்துன்னு வந்துருங்கன்ட்டு. இவங்க சாப்பிட்டுட்டு உடனே எங்கள் பசங்க வந்து விளையாடிட்டு போய் பாத்திரம் எடுத்துன்னு வான்னா வந்துடுறானுங்க. இந்த பாட்டி என்ன பண்ணுது, சாம்பார் சாதம் சாப்பிட்டுடுச்சு. ரசம் சாதம் சாப்பிடும்போது கையில் வச்சுட்டுருக்கு சாதத்தை. அந்த சாதம் என்ன பண்ணுது, என்னடா பசங்க வந்து என்ன பாட்டி சாதம் இது பாத்திரம் கொடுன்னா கையில் போஸ் கொடுக்குறியேன்னா அதுக்கு தெரியல, உயிர் போனது பசங்களுக்கு தெரியாதுல்ல. உடனே அந்த அம்மாக்கிட்ட போயிட்டு, அம்மா அம்மா அந்த பாட்டி வந்து போஸ் கொடுக்குது வந்து பாருங்க அப்படின்ச்சு. என்னடா அப்படின்னா வந்து பார்த்தா அது உயிர் போயிட்டு இருக்குது. அப்புறம் அந்த என்ன பண்ணாங்க, அந்த அவங்க வேலையை முடிச்சிட்டாங்க. என்ன இப்படிலாம் இருக்குதுன்ட்டு. எதுக்கு இது சொல்கிறேன்னா, அந்த பாட்டி என்ன சொல்லிச்சு, நான் நல்லா இருக்கணும், எங்கள் வாரிசுங்க நல்லா இருக்கணும், நான் சாப்பிடும்போதே உயிர் போகணுன்னுச்சு. அதே மாதிரி ஒன்று முதல் செயலுக்கு வந்து அது ஆரோக்கியமாக இருந்ததா, செகண்டு என்ன அது சொன்னது பசங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்களா, மூணாவது என்ன செயலுக்கு வந்ததா, அது சாப்பிடும்போதே இறக்கணுன்றது அதுவும் நடந்ததா. அதுதான் சொல்கிறேன், வார்த்தையை வந்து எப்போவுமே நல்லதாக பேசுங்க, பாசிட்டிவாக பேசுங்க. யாராவது பேசுனா கூட வேணாங்க, வீண் வார்த்தை பேச வேணாம்னு சொல்லி நீங்கள் பழக்கத்துங்க.
அப்போ தான் உங்கள் வாரிசுக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் கோயிலுக்கு போனால் அது மாதிரி வேண்டிக்குங்க, நான் நல்லா இருக்கணும், எங்கள் வாரிசு நல்லாயிருக்கணும் அப்படின்னு. ஆனால் உயிர் அவங்கள மாதிரி போகணும்னு நீங்கள் நினச்சா கூட நடக்காது. ஏன்னா அந்த பாட்டி யாரோட பேச்சுக்கும் போல், யாரை பற்றி வீண் பேச்சும் பேசாது, சண்டை போடாது, எதுவுமே பண்ணாது. அது உண்டு, அது வேலை மட்டும்தான் இருந்தது. அதனால் நீங்களும் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். யாராவது பேச வந்தால் வேணாமா, எங்கள் எங்கள் இது கரெக்டாக இருக்குது, வந்து கேட்க எங்களுக்கு டைம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிடுங்க. என்ன ரெண்டு நாள் திட்ட போகிறாங்க அப்புறம். அதுதான் சொல்கிறேன், எண்ணம் சொல் செயல் மூணு வந்துடுச்சா? அந்த எண்ணம் அது செயல் சொல் ஆயிடுச்சா? சொல் என்னாச்சு? அந்த அம்மா கடைசி போனதுக்கு செயலுக்கு வந்துடுச்சு. அது மாதிரி நீங்களும் நடந்துக்குங்க. இது வேதாத்திரி மகரிஷி சொல்லுவார் எப்போ பாரு, எண்ணம் சொல் செயல் அப்படின்னா எனக்கு என்ன தெரியாது இருந்தது. இவங்க வந்து அந்த பேட்டி காணவே தெரிஞ்சுது அதனோட விளக்கம். வாழ்க வளமுடன்.